ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி வந்து தூரிகை காட்டன் சாரி. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் அண்ட் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது பிளெயின் சாரி தான். இது வித் ப்ளவுஸோட வருது. இதுல கலர் நிறைய இருக்கு, அதை நான் காட்டியிருக்கேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல ரெண்டு வகையான சாரி இருக்கு. ஒன்று தான் நான் இப்போ காட்டியிருக்கேன், இன்னொன்று அப்புறமா காட்டுறேன், பின்னாடியே காட்டுவோம். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். எல்லாரும் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சாரி தான். இப்போ அடுத்து நீங்க பாக்குறது வந்து இக்கத் ஒர்க் சாரி. இதுல போட்டிருக்க டிசைன் வந்து இக்கத் ஒர்க். இதுவும் பியூர் காட்டன் தான், அதே சேம் காட்டன் தான். துணியில உங்களுக்கு எந்த டிஃபரன்ஸும் இருக்காது. இந்த டிசைன் ஒன்று பிளெயினா இருக்கும், ஒன்று வந்து இந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்டாட்டு பிரிண்டில் கொடுத்துருக்காங்க, இக்கத் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் வித் பிளவுஸோட தான் வருது. உங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து நாலுல இருந்து அஞ்சு நாள்ல சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம உடனே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி கலர், எந்த கலர் எந்த டிசைன் வேணும் அப்படிங்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டெய்லி அப்டேஷன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.